Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
அமெரிக்காவுக்கு எதிராக Russia மேற்கொள்ளுகின்ற கொஞ்சம் நெருடலான இரண்டு காரியங்கள் பற்றிய செய்திகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஒன்று, அமெரிக்க விரோத சக்திகளுக்கு Russia அனைத்து விதமான ஆயுதங்களையும் வழங்க இருப்பதான செய்தி. இரண்டாவது, அமெரிக்க கடற்பரப்புக்கு Russia அணுவாயுதங்கள் தரித்துள்ள நீர்மூழ்கி கப்பல்களையும் யுத்த கப்பல்களையும் அனுப்பி வைத்துள்ளதான செய்தி. ரஷ்ய நிலப்பரப்பின் மீது அமெரிக்க ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தலாம் என்று கடந்த வாரம் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருந்த அனுமதி ரஷ்யாவை கோபத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. ரஷ்ய தரப்புகளில் இருந்து வெளிவருகின்ற பிரதி விளைவுகளில் இருந்து இதனை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவுக்கு எதிரான சக்திகளுக்கு அனைத்து விதமான ஆயுதங்களையும் Russia விநியோகிக்கப் போவதாக ரஷ்ய தரப்பு அறிவித்தல் விடுத்துள்ளது. ரஷ்யாவின் அரச ஊடகங்கள் இந்த செய்தியை தொடர்ந்து வெளியிட்டபடியே இருக்கின்றன. உலகம் முழுவதிலும் உள்ள அமெரிக்காவின் ஒரு தளம் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாதபடி அனைத்து துணை ராணுவ குழுக்கள், தீவிரவாத அமைப்புகள், மேற்குலக விரோத தேசங்கள் போன்றனவற்றிற்கு அனைத்து வகையிலான ஆயுதங்களையும் Russia வழங்க இருப்பதாக அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், ஹவுத்தி போராளிகளாக இருக்கலாம், அல்கைதாவாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், கியூபாவாக இருக்கலாம், வெனிசுவேலாவாக இருக்கலாம். அமெரிக்காவுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்துள்ள, அமெரிக்காவுக்கு எதிராக போராடி வருகின்ற அத்தனை சக்திகளுக்கும் எதிர்வரும் காலங்களில் Russia ஆயுதங்களை வழங்கி அவற்றினை பலப்படுத்தப் போகின்றது. அமெரிக்க எதிரிகளுக்கு Russia வழங்கக்கூடியதாக கூறப்படுகின்ற ஆயுதங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பாலிஸ்டிக் மிசைல்ஸாக இருக்கலாம், ரசாயன ஆயுதங்களாக இருக்கலாம், ஏன் அணுகுண்டுகளாக கூட இருக்கலாம். இன்னும் குறிப்பாக கூறுவதாக இருந்தால், பெலாரஸில் Russia செய்தது போல ஈரானிலும் அமெரிக்காவுக்கு மிக அருகில் இருக்கின்ற கியூபா, வெனிசுவேலா போன்ற நாடுகளிலும் Russia தனது அணுவாயுதங்களை கூட கொண்டு சென்று நிலைநிறுத்தி வைக்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு கியூபாவில் சோவியத் Russia அணுகுண்டுகளை அமெரிக்காவுக்கு எதிராக நிலைநிறுத்தி வைத்து அமெரிக்காவை மிரட்டிய வரலாற்று பின்னணியில்தான் Russia வின் அமெரிக்காவுக்கு எதிரான இந்த அச்சுறுத்தல் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க, அணுவாயுதங்கள் தரித்த நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஆறு போர்க்கலன்கள் என்று Russia தனது கடற்படை பிரிவொன்றை அமெரிக்காவின் வாசற்படிக்கு அனுப்பி வைத்துள்ளது. கியூபாவிலும் வெனிசுவேலாவிலும் இடம்பெறுகின்ற ஒரு போர் பயிற்சியில் கலந்து கொள்வதற்காக என்று கூறியே Russia வின் அந்த கப்பற்படை பிரிவு தற்பொழுது அமெரிக்க கடற்பரப்பை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அடுத்த வாரத்தில் அமெரிக்காவின் வாசற்படியில் Russia வின் அணுகுண்டுகள் நிற்கப் போகின்றன. அமெரிக்காவின் கொல்லைப்புறத்தில் Russia வின் கடற்படை சில காலம் தளமமைத்து தங்கியிருக்கப் போகின்றது. Russia மேற்கொள்ளுகின்ற இந்த இரண்டு காரியங்களும் எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றன? அமெரிக்காவை அச்சுறுத்தக்கூடிய இந்த ஆபத்துக்களை அமெரிக்கா எப்படி சமாளிக்கப் போகின்றது? எப்படி கையாளப் போகின்றது? Russia வின் இந்த நகர்வுகளால் உண்மையிலேயே அமெரிக்கா தடுமாறுகின்றதா? இந்த விடயம் பற்றித்தான் இன்றைய Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம். முதலாவது, அமெரிக்காவின் எதிரிகளுக்கு Russia ஆயுதங்கள் வழங்கியிருப்பதான செய்தியை பார்த்தோமானால், அமெரிக்காவின் எதிரிகளுக்கு Russia ஆயுதங்களை வழங்குவது என்பது இன்றைக்கு நேற்றைக்கு ஆரம்பமான ஒரு விடயம் கிடையாது. சுமார் எண்பது வருட காலமாகவே அமெரிக்காவின் அத்தனை விரோதிகளுக்கும் Russia ஆயுத உதவிகளை செய்து வருகின்றது. இது யாவரும் அறிந்த ஒரு ரகசியம். கொரிய யுத்தத்தில் அமெரிக்கா ஈடுபட்ட போது வடகொரியாவுக்கு விதம் விதமான ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருந்தது Russia. வியட்நாம் யுத்தத்தில் அமெரிக்கா ஈடுபட்ட காலத்தில் வியட்காங் கெரில்லாக்களுக்கு அது ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருந்தது. இவ்வாறு ஆப்கானிஸ்தான் யுத்தத்தில் அமெரிக்க படைகள் ஈடுபட்ட காலத்தில் தலிபான்களுக்கு, அதன் பின்னர் ஈரானுக்கு, சிரியாவுக்கு, ஹிஸ்புல்லாக்களுக்கு, ஹட்டாய்ப் ஹிஸ்புல்லாக்களுக்கு என்று அமெரிக்க விரோத சக்திகள் அத்தனைக்கும் Russia ஆயுதங்களை விநியோகிப்பது என்பது ஒன்றும் புதிதான விடயமல்ல.
வெளியே பிரகடனப்படுத்தினாலும் இல்லாவிட்டாலும் அமெரிக்க விரோத சக்திகளுக்கு Russia ஆயுதங்களை விநியோகித்துக் கொண்டுதான் இருந்தது, விநியோகித்துக் கொண்டுதான் இருக்கின்றது, இனியும் விநியோகித்துக் கொண்டுதான் இருக்கப் போகின்றது. ஆனால் இங்கு எழுகின்ற கேள்வி என்னவென்றால், உலகில் உள்ள அமெரிக்க விரோதிகளுக்கெல்லாம் ஆயுதங்களை விநியோகிக்கக்கூடிய நிலையில் இன்று Russia நின்று கொண்டிருக்கின்றதா என்பதுதான். உக்ரைன் யுத்தத்தை மேற்கொள்ளுவதற்கு தனக்கு தேவையான ஆயுதங்கள் கூட இல்லாத நிலையில் இன்று தடுமாறிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடுதான் Russia. Russia தனது யுத்தத்தை கொண்டு நடத்தவே வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகளிடம் கையேந்தும் நிலையில்தான் தற்பொழுது அது நின்று கொண்டிருக்கின்றது. இந்தியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு விற்பனை செய்வதற்காக ஒப்பந்தமிட்ட ஆயுதங்களை கூட விநியோகிக்க முடியாமல் பெரும் தடுமாற்றத்தில் உழன்று கொண்டிருக்கின்றது Russia. அப்படி இருக்க உலகமெல்லாம் உள்ள அமெரிக்க விரோத சக்திகளுக்கு ஆயுதங்களை அது வழங்குவதானால் எங்கிருந்து அவற்றினை வழங்க முடியும் ரஷ்யாவினால்? சரி, இந்த விடயத்தில் உள்ள மற்றொரு கோணத்தை பார்ப்போம். அமெரிக்காவுக்கு மிக அருகில் இருக்கின்ற கியூபா, வெனிசுலா போன்ற நாடுகளுக்கு Russia சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்குகின்றது என்று வைத்துக் கொள்ளுவோம். அதற்காக நிச்சயமாக ரஷ்யாவுடன் அமெரிக்கா யுத்தத்திற்கு செல்ல முடியாது. ஏனென்றால் ரஷ்யாவிடம் ஆறாயிரம் அணுகுண்டுகள் அமெரிக்காவை குறிவைத்தபடி இருக்கின்றன. ஆனால் ரஷ்யாவிடம் ஆயுதங்கள் பெற்று அமெரிக்காவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்படி இருக்கின்ற கியூபா மீதோ வெனிசுலா மீதோ அமெரிக்காவினால் இலகுவாகவே யுத்தம் புரிய முடியும். யுத்தம் புரிந்து இலகுவாகவே அவற்றினை தோற்கடித்து விடவும் முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு Russia சோவியத் ஒன்றியமாக அமெரிக்காவை விட மிக பலமான நிலையில் அது இருந்த காலத்திலேயே கியூபாவில் Russia அணுகுண்டுகளை நிலைநிறுத்தி வைத்த காரணத்தினால் கியூபா மீது தாக்குதல் நடாத்த துணிந்த ஒரு நாடுதான் அமெரிக்கா. எனவே Russia ஒருவேளை ஆயுதங்களை வழங்கினாலும் அதனை அமெரிக்காவுக்கு எதிராக பாவிப்பது என்பதில் இருக்கின்ற ஆபத்து மிக மிக அதிகம் அமெரிக்க விரோத சக்திகளை பொறுத்தவரைக்கும். அமெரிக்காவின் மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவின் பதிலடி எப்படி இருக்கும் என்பதற்கு உலகம் அச்சப்படுகின்ற ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. முதலாம் உலக யுத்த காலத்தில் அமெரிக்காவின் ஆர் எம் எஸ் லுசிட்டானியா என்ற யுத்த கப்பலை ஜெர்மனி தாக்கி அழித்ததைத் தொடர்ந்து ஜெர்மனியை அமெரிக்கா எப்படி துவம்சம் செய்து பழி தீர்த்தது என்பது இன்றைக்கும் ஜெர்மனியால் மறக்க முடியாத ஒரு வரலாறு.
அதேபோன்று இரண்டாம் உலக யுத்த காலத்தில் அமெரிக்காவின் பேர்ல் ஹார்பர் மீது தாக்குதல் மேற்கொண்ட ஜப்பானை யுத்தம் முடிந்த பின்னும் துரத்திச் சென்று அணுகுண்டு வீசி அமெரிக்கா கருவறுத்த வரலாறு யாவரும் அறிந்த ஒரு வரலாறு. அமெரிக்காவின் இரட்டை கோபுரங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட அல் கைதாவுக்கும் அல் கைதாவுக்கு ஆதரவு அளித்த தேசங்களுக்கும் என்ன நடந்தது என்பது உலகத்திற்கே தெரியும். ஆக அமெரிக்கா மீது ஒரு தாக்குதலை மேற்கொள்ளுவது என்பது உலகில் யாருக்குமே இலகுவான ஒரு காரியமாக இருந்துவிடப் போவதில்லை. அமெரிக்காவுக்கு ஒரு சிறு சேதத்தை விளைவிப்பதானால் கூட தற்கொலை செய்து கொள்ள தயார் என்கின்ற ஒரு நாட்டினால் மாத்திரமே அதனை செய்ய முடியும். இந்த நிலை நாளை எப்படி மாறுமோ தெரியாது. ஆனால் இன்றைய யதார்த்தம் என்பது இப்படித்தான் இருக்கின்றது. எனவே Russia அமெரிக்காவின் விரோதிகளுக்கு என்னதான் ஆயுதங்களை வழங்கினாலும் கூட அந்த ஆயுதங்களை கொண்டு அந்த சக்திகளால் அமெரிக்கா மீது தாக்குதலை மேற்கொள்ளுவது என்பது கொஞ்சம் சிக்கலான, கடினமான, பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அமெரிக்க கடற்பகுதிக்கு போர் பயிற்சிகளுக்காக வென்று Russia அனுப்பி வைத்துள்ள கப்பல்களின் விடயமும் இப்படித்தான். கரேபியன் கடற்பரப்புக்கு Russia அனுப்பி வைத்துள்ள கப்பல் பிரிவு என்பது அமெரிக்காவுக்கு எந்த வகையிலும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலானது அல்ல என்று கூறுகின்றார்கள் மேற்குலக ஆய்வாளர்கள். கியூபா, வெனிசுவேலா போன்ற நாடுகளின் கடற்படையுடன் இணைந்து ரஷ்ய கடற்படை அடிக்கடி மேற்கொண்டு வருகின்ற கடற்பயிற்சி நடவடிக்கைதான் அது என்று சுட்டிக்காண்பிக்கும் அமெரிக்க ஆய்வாளர்கள் கரேபியன் கடற்பரப்பை நோக்கி விரைந்து கொண்டிருக்கும் ரஷ்யாவின் கப்பற்பிரிவை அமெரிக்கா நினைத்தால் வெறும் மூன்றே நிமிடங்களில் அழித்துவிட முடியும் என்றும் கூறுகின்றார்கள். சரி, அப்படியானால் அமெரிக்க விரோதிகளுக்கு Russia ஆயுதங்கள் வழங்க இருக்கின்ற விவகாரம் மற்றும் ரஷ்ய கப்பற்படை அமெரிக்க கடற்பரப்புக்கு விரைகின்றதான செய்திகள் இதற்காக ஊடகங்களில் பூதாகரமாகி வருகின்றன என்று நீங்கள் கேள்வி எழுப்பலாம். ரஷ்யாவினது இயலாமையின் வெளிப்பாடு என்று அதனை கூறலாம். ரஷ்ய மற்றும் ரஷ்ய ஆதரவு தளத்தை உற்சாகப்படுத்துவதற்காகவும் இதுபோன்ற செய்திகள் பெரிதுபடுத்தப்படலாம். வெற்றி மனநிலையில் தமது ஆதரவு தளத்தை வைத்திருப்பது என்பதுதான் உண்மையான போர் உளவியல். நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று நம்பிக்கொண்டிருக்கும் வரைக்கும் தான் படை வீரர்கள் அர்ப்பணிப்புடன் போர் புரிந்து கொண்டிருப்பார்கள். மக்களும் போருக்கான ஆதரவை வழங்கிக் கொண்டிருப்பார்கள்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.